உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே BE marine engineering cadetship ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ராம்ஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி பத்தி தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஸோ குரு பெயர்ச்சி அப்படின்றது என்ன?
ஒவ்வொரு வருடமும் இந்த உலகமே, ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்றால் அது குரு பெயர்ச்சியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். குரு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை இடுப்புல வைத்துக் கொண்டு தன்னுடன் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். ஒரு அப்பா அந்த குழந்தையை தோளில் தூக்கி தான் காணாத உலகத்தை நீ பார் என்று தோளில் தூக்கிக் கொள்கிறார். அந்த அப்பா தான் அந்த குருவை அறிமுகப்படுத்துறார். அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறார், அப்பா குரு அறிமுகப்படுத்துறார். அந்த குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதனாலதான் பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இத்தனை சிறப்புற்று விளங்குகிறது ஒவ்வொரு வருடமும் அப்படின்னா, இந்த குரு பலம் இருந்தாதான். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா குரு பலம் வந்தாச்சா கேக்குறாங்க. ஒரு குழந்தை பிறக்க போதா குரு பலம் வந்தாச்சா, எதா இருந்தாலும் குரு பலம் வந்தாச்சாங்கிறது தான் அடிப்படை கேள்வி. குருவினுடைய பலம் இருந்தால்தான் ஒரு வாழ்வு செம்மை பெறும் என்பது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை, ஒரு 30 டிகிரியை டிராவல் பண்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீனத்திலிருந்து மேஷம் ஒரு தடவையும். அவ்வகையில இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அந்த வரும் தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் சார்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிக்கு 10ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும் பேரு. 10லே குரு பகவான் வரும் பொழுது பதவி பறிபோகும். சார், ஒரு என் லைஃப்ல நடந்த ரியல் இன்சிடென்ட்டை சொல்றேன், அப்படியே கேளுங்க. ஒரு நாள் வந்து என்ன பண்றாரு பாஸ் வந்து என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஃபாரின்ல இருந்து ஒரு கிளைண்ட் வராங்க, வெளிநாட்டு கிளைண்ட்டு, நீ தான் போய் ரிசீவ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அந்த ஆள் அமெரிக்காலேருந்து வரான். நான் என்ன பண்றேன், இது மாதிரி வெங்கடாச்சலம்னு பேர், கமான் வெங்கடாச்சலம் கமான் வெங்கடாச்சலம்னு எழுதி போர்டு பிடிச்சிட்டு 2 மணிக்கெல்லாம் போய் அங்கே இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் கண்ணு தூக்கம் சுருவுது, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தது. சரின்னு அந்த ஆள் அப்புறமா பொறுமையாக போர்டிங்லாம் முடிச்சுட்டு விடிகாத்தாலும் 3 மணி 3:30 மணிக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு போயிட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில், அவர் சொல்கிற ஹோட்டலில் அங்கே போய் ரிசப்ஷனில் போயிட்டு அவரோட ஆதார் கார்டு லுட்டுரு, அவனுக்கு எதுவும் இல்லை, ஃபாரின்லேருந்து வந்தவன், நம்மளோட ஆதார் கார்டையே கொடுத்து அது அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து அவரை கொண்டு போய் ரூமில், சார் இதுக்கு நான் பொறுப்பு சார், சார் அவர் ஆதார் கார்டு தான் வேணும். பரவாயில்ல சார் என் பேரில் போடுங்க சார்னு சொல்லி அவரை கொண்டு போய் ரூமில் சேர்த்துட்டு பார்த்தா எனக்கு தலை வலிக்குது, காப்பி வேணும். ஓ காப்பிக்கு எங்கேயா போகுது, அமெரிக்காவில் நான் காப்பியை குடிச்சிட்டு இருந்தேன். இல்லை இல்லை நான் சென்னை வந்ததே, இங்கே தமிழ்நாடு வந்தது இன்வெஸ்டர் மீட்டிங், உங்களுக்கு தெரியுமா உங்கள் கம்பெனிக்கு நான் 2000 கோடி இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், எனக்கு புரோ காப்பி தான் வேணும் அப்புறம் இது விளம்பரம்லாம் பார்ப்போம் போல. சரின்ட்டு வீட்டுக்கு போய் இது ஒய்ஃபு தூங்கிட்டு இருந்த ஒய்ஃபை எழுப்பி இதுக்காக புரு காப்பி பிளாஸ்கில் பிடிச்சி எடுத்துகிட்டு போய் இந்தாயா குடியா அப்படின்ட்டு குடிக்க வச்சு அவங்க கூடயே நானும் அவ்வளோ பொழுது வெடிஞ்சிருச்சு இன்னும் 2 மணி நேரம் அவங்க கூடயே சேர்ந்து நானும் வெளியே உட்காந்துருந்துட்டு அப்படியே தூக்கம் சொருவுது. எந்திரிச்சு அவனை காலைல கூட்டு வந்து 7 மணிக்கெல்லாம் கம்பெனியில் விடணும். நான் தான் சார் அன்றைக்கி டிரைவர் அவருக்கு என்ன கூட்டு போய் டிரைவருக்கு 6:30 மணிக்கு விட்றேன். போகும்போது வண்டி பஞ்சர். நம்ம எல்லா நாளும் நல்லா ஓட்டுவோம், அன்னைக்கு பார்த்து இந்த மாதிரி ஓட்டிட்டேன். இன்னும் குறுக்க ஒரு நாய் வந்துருச்சு, இடிச்சுட்டு பஞ்சர் ஆயிடுச்சு. பெரிய காஸ்ட்லி காரு. அவன் என்ன சொல்லிட்டான், என் கார் அந்த மாதிரி பண்ணிட்டியே, என் காரை நீ பஞ்சர் மாற்றிவே, நான் உள்ள இன்வெஸ்டர் மீட்டிங் முடிச்சு வர்றதுக்குள்ள கார் ரெடியாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டு போயிட்டான். இந்த ஆள் ஏதோ கோவப்பட்டு ஏதாவது நம்ம முதலாளி நம்ம மேலே கோவப்பட போறான்ட்டு உட்காந்து பஞ்சர்லாம் கழட்டி டயர்லாம் மாற்றிட்டு மெக்கானிக்கு 6 மணிக்கு எந்த மெக்கானிக் வர போகிறான், எல்லாரையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பண்ணிட்டு இருக்கேன் சார். மீட்டிங்லாம் முடிஞ்சது 9 மணிக்கு கிளம்பிட்டார். திரும்ப அடுத்த ஃப்ளைட் ஏறி அமெரிக்கா போயிட்டார். என் பாஸ் 10:30 மணிக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பே கிடையாதா? வேற என்ன கேட்கிறார், பொறுப்பே கிடையாதா? இவ்வளோ பெரிய இன்வெஸ்டர் அமெரிக்காலேருந்து வந்திருக்கார், நம்ம கம்பெனிக்கு 2000 கோடி தரப்போறார். நீ என்னடானா எனக்கு என்னடான்னு வீட்டில் படுத்துட்டு இப்போதான் எந்திரிச்சு வர அப்படின்னு. என்னதே நான் இப்போதான் எந்திரிச்சு வரேனா, நைட்ல இருந்து இவங்க கூட தாங்க நான் டிராவல் பண்றேன், இப்போதாங்க பஞ்சர்லாம் போட்டு வரேன், இங்க பாருங்க கையெல்லாம் கருப்பா இருக்கு. இந்த நிலைமை தான் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இவ்வளவு நேரம் நீங்க மீட்டிங்க்கு வெளியே நீங்க காருக்கு உங்களை பஞ்சர் போட விட்டாரு குரு. உள்ள இருந்த ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, welcome sir, good morning sir அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு எல்லா பேரையும் எடுத்துட்டு போயிட்டான். இவங்க எல்லாம் ப்ரொமோஷன் வந்துடும். நீங்க உங்க பேர் என்ன, அவர் வண்டி இடிச்சவர் நீங்க. அந்த ஆள் 2000 கோடி தரல, நம்ம கம்பெனி மேல இருக்கிற கோபத்துல இருந்தாலும் தரல. ஆனா உங்க பேர் என்ன, நீங்க கார் இடிச்சு அவர் டென்ஷன் பண்ணிட்டீங்க, அதனால தரலான்னு ஆக்கிட்டானுங்க. என்ன அழகா எதை கொண்டாந்து எதோட சேர்த்தி விட்டு. இதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்கும். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு விதவிதமாக கதை சொல்லி நீங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணதெல்லாம் வேஸ்ட். அப்ப 10ல குரு பகவான் இருக்கும்போது என்ன செய்யணும்? மேனேஜரை கூப்பிட்டு நீயே வேலையை விட்டு போறியா, நானே வேலையை விட்டு அனுப்பட்டுமா என்று கேட்டால், ஐயா வேணாங்க ஐயா, முடிவு எதா இருந்தாலும் பார்த்து எடுங்க, உங்களுக்கும் புள்ள குட்டிலாம் இருக்கு, யோசிச்சு செய்யுங்க. அந்த மாதிரி அவரையே சென்டிமெண்டா யோசிக்க வச்சிடணும். இவனை ஏதாவது தூக்கி இவன் ஏதாவது சாபகமா விட்டுற போறான்ட்டு அப்படியே இருந்தாலும் பயந்துகிட்டே ஒரு வருஷத்தை ஓட்டிட்டாருன்னா அடுத்த வருஷத்தை நீங்க பொழைச்சிக்கலாம். இந்த வருஷம் அவர் ஒரு பீதியிலே வச்சிருக்கேன், நான் சொல்ற இந்த டூலை மட்டும் யூஸ் பண்ணுங்க, வேற எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா அவர் பதிலுக்கு பதில் ஆர்குமெண்ட் பண்ணுவார். நம்மகிட்ட கொஸ்டின் தான் நமக்கு தெரியும், நமக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம், பார்த்து செய்யுங்க, உங்களுக்கும் குழந்தை இருக்கு பார்த்துக்குங்க அப்படின்ட்டீங்கன்னா அதனால சரிப்பா போப்பான்னு விட்டுருவான். ஸோ அந்த மாதிரி 10ல இருக்கக்கூடிய குரு பகவான், 10ல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை. இவ்வளவு சொன்னாலும் உங்கள்கிட்ட பணம் வரும். அதான் அதுல ஆச்சரியமான விஷயம். இவ்வளவு சொன்னாலும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று போடுவான், என் ஒய்ஃபோட ஜாலியாக இன்னைக்கு வந்து நான் வந்து போயிட்டு வந்தேன், சும்மா ஏதோ ஓலா பிடிச்சி பீச் வரைக்கும் போயிட்டு இருந்திருப்பீங்க சார். அதை போட்டதுக்கு உடனே அடுத்த நாள் பேங்க்கார இஎம்ஐக்காரர் கேட்பான், சந்தோஷமா கார்லாம் எடுத்து சுத்த தெரியுது, இஎம்ஐ கிட்ட தெரியலையான்னு கேட்பான். யோ, எதை கொண்டாந்து எதோடைய சேர்த்துற? இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை உண்டு பண்ணி நீங்க 4 பேர்கிட்ட நல்லா இருக்கீங்கன்னு சும்மா நல்லா இருக்கீங்கன்னு சொன்னா கூட அவனே நினைச்சுக்கிறது நீங்க பெரிய ரிச்சஸ்ட் மேனா ஆயிட்டீங்க போல இருக்கே. ரெண்டாம் வீட்டு குரு பகவான் பகவான் ரன்னிங் மணியை கொடுப்பார், அன்றாடம் புழங்கிறதுக்கான பணம். அடுத்து குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். அம்மாவோட உடல்நிலையை சரி பண்றார். அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சத்ரு எதிரிகள் போன்ற விஷயங்கள்ல இருந்து உங்களை விடுதலை பண்ணி தரார். ஆக குரு பயிற்சி உங்களுக்கு மிக அற்புதமான நல்ல நல்ல பலன்கள்லாம் தரப்போகிறது. சூப்பரா இருக்கு.
அப்படியே மார்க் கொடுத்துட்டீங்கன்னா
100க்கு 50 மார்க்.
ஓகே.
ஸோ குரு பயிற்சி உங்களுக்கு வேலை புடுங்காம இருக்கிறது உங்க சாமர்த்தியம். மகனே உன் சமத்து. நான் சொன்ன ஒரு டூலை யூஸ் பண்ணுங்க. மேனேஜர் ஏதாவது கேட்டாருன்னா சார் பார்த்து செய்யுங்க சார், உங்களுக்கும் குழந்தை இருக்கு நான் மட்டும் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யாரோ இருந்தாலும் உலகத்துல அமைதி ஆகிதான் ஆகணும். இதுக்கப்புறம் யாரும் பேச மாட்டாங்க, இந்த எந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. சரிப்பா நீ போப்பாட்டு விட்டுருவாங்க அப்படி சொல்லி பழிச்சு. அதுல யாருக்கெல்லாம் குரு பகவான் நான் வீக்குன்னு சொல்றோம், குரு பகவானுடைய இருக்கின்ற ஸ்தானம் சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோமோ அவர்களெல்லாம் இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். 3 கோயில்களுக்கு செல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருப்பவர்கள் ஆலங்குடி அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு போய் அங்க போய் ஆபத்சகாயேஸ்வரர் அங்க இருக்கிற சுவாமி, அங்க இருக்கிற குரு பகவான வழிபடுதல், தட்சிணாமூர்த்தி. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாடி, நம்மளுடைய சென்னை பாடி, அம்பத்தூர் பாடியில இருக்கிற திருவலியதாயம்னு பேரு, இங்க இருக்கிற கோயில் இருக்கிற குரு பகவான வழிபடுதல் குருஸ்தலம். அதே மாதிரி திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, திட்டை கும்பகோணம் பக்கத்துல தான். அந்த திட்டைங்கிற ஊர்ல சென்று குரு பகவான வழிபடுதல் சிறப்பு. எப்படி வழிபடணும்? குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கு கடலை, அந்த கடலையை மாலையாக போட்டு அதே மாதிரி குரு பகவானுக்குரிய தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் அதை அர்ச்சித்து குருவை போற்றி வணங்க உங்களுக்கு குரு பகவான் சகலவிதமான தோஷங்களையும் பரிகாரங்களாக நிவர்த்தி அடைகிறார். விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய காயத்ரி. திரும்பவும் சொல்றேன், விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர இந்த குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுதல் இன்னும் சிறப்பு.